வணக்கம் ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். ஆன்லைன் விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்த வகை செய்யும் சட்ட மசோதாவுக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு ஒப்புதல் அளித்துள்ளார். உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரம் என்ற இலக்கை நோக்கி இந்தியா விரைந்து முன்னேறி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நாட்டின் பாதுகாப்பு கட்டமைப்பை புதிய தொழில்நுட்பங்களுடன் மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். இலங்கையில் அரசு நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாக தொடரப்பட்ட வழக்கில் அந்நாட்டின் முன்னாள் அதிபர் திரு ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டுள்ளார். உலக இளையோர் வில்வித்தை சாம்பியன் போட்டியில் இந்தியா ஆடவர் மற்றும் கலப்பு குழு பிரிவுகளில் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். ஆன்லைன் விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்த வகை செய்யும் சட்ட மசோதாவுக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு ஒப்புதல் அளித்துள்ளார். நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடரில் இதற்கான சட்ட மசோதா நிறைவேற்றப்பட்டது. ஆன்லைன் விளையாட்டுகளுக்கு என தனி ஆணையம் ஏற்படுத்தவும் பணம் வைத்து ஆன்லைன் விளையாட்டுகளை விளையாடுவதற்கு தடை செய்யும் அம்சங்களும் இதில் இடம்பெற்றுள்ளன. ஆன்லைன் சூதாட்டத்தில் ஈடுபடுபவர்களுக்கு மூன்றாண்டு சிறை தண்டனை மற்றும் ஒரு கோடி ரூபாய் அபராதம் விதிக்க இந்த புதிய சட்டம் வகை செய்கிறது. உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரம் என்ற இலக்கை நோக்கி இந்தியா விரைந்து முன்னேறி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மேற்குவங்க மாநிலத்திற்கு இன்று மாலை சென்ற பிரதமர் கொல்கத்தாவில் ஐந்தாயிரத்து இருநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களை தொடங்கி வைத்து பேசினார். கொல்கத்தா மற்றும் டம்டம் ஆகிய நகரங்கள் விரைந்து வளர்ச்சி பெற்று வருவதாக அவர் கூறினார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டுக்கு முன்னர் நாட்டில் இருநூற்று ஐம்பது கிலோமீட்டர் தூரம் மட்டுமே ரயில் சேவை இருந்ததாகவும் தற்போது இது ஆயிரம் கிலோமீட்டராக அதிகரிக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். முன்னதாக பீகார் மாநிலம் கயாவில் பனிரெண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களை தொடங்கி வைத்து பேசிய பிரதமர், இந்தியாவுக்குள் தீவிரவாதிகளை அனுப்பி தாக்குதல் நடத்த திட்டமிடுபவர்கள் எவரும் தப்பிக்க முடியாது என்று உறுதிபட தெரிவித்தார். நாட்டின் பாதுகாப்பு நடவடிக்கையில் ஆபரேஷன் சிந்தூர் புதிய பாதையை வகுத்துள்ளதாக அவர் கூறினார். தீவிரவாதிகள் இந்தியா மீது தாக்குதல் நடத்திவிட்டு தரைக்கடியில் மறைந்திருந்தாலும் அவர்களை மண்ணுக்கு அடியிலேயே இந்திய ஏவுகணைகள் புதைத்துவிடும் என்றும் அவர் கூறினார். கயா தில்லி இடையிலான அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் சேவையை இந்நிகழ்ச்சியில் பிரதமர் தொடங்கி வைத்தார். இந்த ரயில் சேவை சுற்றுலாவுக்கும் புனித யாத்திரை செல்பவர்களுக்கும் ஒரு வரப்பிரசாதமாக அமைந்துள்ளது என்று அவர் குறிப்பிட்டார். ஊடுருவலை தடுக்க மத்திய அரசு உறுதியான நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக தெரிவித்த பிரதமர், பீகார் மாநிலத்தின் எல்லைப்பகுதி மாவட்டங்களில் பாதுகாப்பை வலுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் கூறினார். கடந்த பதினோரு ஆண்டுகளில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு நான்கு கோடிக்கும் மேற்பட்ட ஏழை எளிய குடும்பங்களுக்கு கான்கிரீட் வீடுகளை அமைத்துக் கொடுத்து அவர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தியுள்ளதாக அவர் குறிப்பிட்டார்.
தமிழகத்தின் வளர்ச்சி மற்றும் தமிழர்களின் நலனில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தனி அக்கறை கொண்டிருப்பதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். இன்று நெல்லையில் நடைபெற்ற குமரி மண்டலத்திற்கான பிஜேபி வாக்குச்சாவடி பொறுப்பாளர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். திமுக ஆட்சியில் அனைத்து துறைகளிலும் ஊழல் அதிகரித்துள்ளதாக அவர் குற்றஞ்சாட்டினார். திமுக அரசுக்கு எதிரான ஊழல் குற்றச்சாட்டுகளையும் அவர் பட்டியலிட்டார். தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். இது அரசியல் கூட்டணி அல்ல என்றும் தமிழகத்தின் வளர்ச்சிக்கான கூட்டணி என்றும் திரு அமித் ஷா கூறினார். புதிய முயற்சிகள் மற்றும் நவீன கண்டுபிடிப்புகளை பயன்படுத்தி நாட்டின் பாதுகாப்பு கட்டமைப்பு பெரிய அளவில் மேம்படுத்தப்பட்டுள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், உற்பத்திக்கான இந்தியா திட்டத்தின் கீழ் பாதுகாப்புத்துறை உற்பத்தியில் உள்நாட்டு நிறுவனங்களுக்கு மிகுந்த முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். ஐந்தாவது தலைமுறை போர் விமானங்களும் அதற்கான எஞ்சின்களும் உள்நாட்டிலேயே தயாரிப்பதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் நிறுவனத்திற்கு தொன்னூற்றி ஏழு தேஜஸ் ரக போர் விமானங்களை தயாரிப்பதற்கான ஒப்பந்தத்திற்கு மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளதாகவும் அவர் கூறினார். நாட்டிற்கு தேவையான பாதுகாப்பு தளவாட உற்பத்தி துறையில் வெளிநாட்டு நிறுவனங்கள் அதிக அளவில் முதலீடு செய்ய வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். பாதுகாப்புத் துறையில் தொழில்நுட்பத்தை மேம்படுத்துவதற்காக ஐடிஎக்ஸ் என்ற புதிய திட்டம் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். பெரிய அளவிலான பாதுகாப்பு உற்பத்தி திட்டங்களில் ஈடுபட தனியார் துறையினரை ஊக்குவிப்பதற்கு முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். போர் விமானங்கள், ஹெலிகாப்டர்கள், பீரங்கிகள், நீர்மூழ்கிகள் ஆகியவற்றின் உற்பத்தியில் தனியார் நிறுவனங்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்படுவதாகவும் அவர் கூறினார். இந்தியாவில் பாதுகாப்புத்துறைக்கான உற்பத்தியில் ஈடுபட்டுள்ள நிறுவனங்கள் வரும் நாட்களில் உலக அளவில் முக்கிய இடத்தை பிடிக்கும் என்றும் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது நூற்று முப்பதாவது அரசியல் சாசன திருத்த மசோதா குறித்த ஒரு பார்வை. பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
இலங்கையில் அரசு நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாக தொடரப்பட்ட வழக்கில் அந்நாட்டின் முன்னாள் அதிபர் திரு ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு திரு ரணில் விக்ரமசிங்கவும் அவரது மனைவியும் சொந்த பணிக்காக லண்டன் பயணம் மேற்கொண்டதில் அரசின் நிதி ஐம்பதாயிரம் டாலர் அளவிற்கு முறைகேடாக பயன்படுத்தப்பட்டதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. கடந்த ஓராண்டுக்கு முன்பு இலங்கையின் புலனாய்வு பிரிவு மேற்கொண்ட விசாரணையின் அடிப்படையில் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. திரு ரணில் விக்ரமசிங்க கொழும்புவில் உள்ள நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு பின்னர் சிறைக்கு கொண்டு செல்லப்பட்டார்.
அருணாச்சல பிரதேச எல்லைப் பகுதியில் அமைந்துள்ள துலங் வனப்பகுதியில் அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் முப்பத்து ஒன்றாம் தேதி வரை முப்படையினரின் கூட்டுப் பயிற்சி நடைபெறவுள்ளது. இப்பயிற்சியின் போது பீரங்கிகள், ராக்கெட் லாஞ்சர்கள், விமானப்படையின் குண்டுவீச்சு உள்ளிட்ட முக்கிய பயிற்சிகள் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வனப்பகுதிக்கு அப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் எவரும் செல்வதற்கு லட்சுமிபூர் மாவட்ட நிர்வாகமும் வனத்துறையும் தடை விதித்துள்ளது. பாதுகாக்கப்பட்ட பகுதிக்குள் எக்காரணம் கொண்டும் பொதுமக்கள் நுழையக்கூடாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களின் உயிருக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பு அளிக்கும் வகையில் அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் முப்படையின் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் பெய்து வரும் கனமழை காரணமாக ஏனம் பகுதியில் கோதாவரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இந்த ஆற்றில் வினாடிக்கு பதிமூன்று லட்சத்திற்கும் கூடுதலான தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதனையடுத்து புதுச்சேரி பாசனத்துறை தவளேஸ்வரம் பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளது. பொதுப்பணித்துறை அதிகாரிகள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு சென்று அங்கு மேற்கொள்ளப்பட்டு வரும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பார்வையிட்டனர். தாழ்வான பகுதிகளில் தேங்கியுள்ள நீரை அகற்றுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. கொலம்பியாவில் நடத்தப்பட்ட இருவேறு தாக்குதல்களில் பதினெட்டு பேர் உயிரிழந்தனர், ஏராளமானோர் காயமடைந்தனர். வெடிபொருட்கள் நிரப்பப்பட்ட வாகனம் காலி பகுதியில் உள்ள கொலம்பியா விமானப்படை தளம் அருகே வெடித்துச் சிதறியதில் ஆறு பேர் உயிரிழந்ததுடன் எழுபத்தோரு பேர் காயமடைந்ததாக கொலம்பியா அரசு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதேபோன்று அமல்ஃபி நகரில் கோகா பயிர்களை அழிக்கும் பணிக்காக அனுப்பப்பட்ட ஹெலிகாப்டர் ஒன்று சுட்டு வீழ்த்தப்பட்டதில் பனிரண்டு அதிகாரிகள் உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக இளையோர் வில்வித்தை சாம்பியன் போட்டியில் இந்திய ஆடவர் மற்றும் கலப்பு குழு பிரிவுகளில் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. கனடாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் அரையிறுதி ஆட்டங்களில் இந்தியா பதினெட்டு வயதுக்குட்பட்டோருக்கான கலப்பு குழு பிரிவில் ஸ்பெயினையும் இருபத்தோரு வயதுக்குட்பட்டோருக்கான ஆடவர் குழு பிரிவில் கொரியாவையும் வென்றது. ஆசிய துப்பாக்கிச் சுடும் சாம்பியன் போட்டியில் இந்தியா இன்று இரண்டு தங்கம் இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. கஜகஸ்தானின் சிம்கென்டில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் பத்து மீட்டர் பிரிவில் இளவேனில் வாலறிவன் தங்கப்பதக்கம் வென்றார். கலப்பு இரட்டையர் பிரிவில் ஹர்மேகர் லல்லி யஷாஸ்வி ரத்தோர் இணை தங்கப்பதக்கம் வென்றது. ஆடவர் மற்றும் மகளிர் குழு பிரிவுகளில் இந்தியாவுக்கு வெண்கலப் பதக்கம் கிடைத்தது. இப்போட்டியில் இந்தியா இதுவரை பதினெட்டு தங்கம், எட்டு வெள்ளி, ஒன்பது வெண்கலப் பதக்கங்களுடன் பதக்கப்பட்டியலில் முதலிடத்தில் உள்ளது. பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய மகளிர் கால்பந்து சாம்பியன் போட்டியில் இந்தியா இரண்டு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் பங்களாதேஷை வென்றது. பூட்டானின் திம்புவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் இரண்டாவது ஆட்டத்தில் பேர்ல் மற்றும் போனிஃபிலியா தலா ஒரு கோல் அடித்தனர். தாய்லாந்தில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சித்தார்த் ராவத் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஆஸ்திரேலிய ஏ அணிக்கு எதிரான டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்திய ஏ அணி முதல் இன்னிங்ஸில் இருநூற்று தொன்னூற்று ஒன்பது ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. பிரிஸ்பனில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் இரண்டாம் நாளான இன்று ஆட்டநேர இறுதியில் ஆஸ்திரேலிய ஏ அணி முதல் இன்னிங்ஸில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்று ஐம்பத்தி எட்டு ரன் எடுத்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஆன்லைன் விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்த வகை செய்யும் சட்ட மசோதாவுக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு ஒப்புதல் அளித்துள்ளார். உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரம் என்ற இலக்கை நோக்கி இந்தியா விரைந்து முன்னேறி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நாட்டின் பாதுகாப்பு கட்டமைப்பை புதிய தொழில்நுட்பங்களுடன் மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். இலங்கையில் அரசு நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாக தொடரப்பட்ட வழக்கில் அந்நாட்டின் முன்னாள் அதிபர் திரு ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்டுள்ளார். உலக இளையோர் வில்வித்தை சாம்பியன் போட்டியில் இந்திய ஆடவர் மற்றும் கலப்பு குழு பிரிவுகளில் இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.